இன்னைக்கு தயிர் வச்சு ஒரு சூப்பரான உப்புமா பண்ணுவோமா? உப்புமானோடனே தெரிச்சு ஓடிடாதீங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். கூட கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்பப்பப்பா சொல்லவே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் தயிரை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே துருவன இஞ்சி, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துட்டு மூணு கப் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வானல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, நிலக்கடலை இது ரெண்டத்தையும் நல்லா வறுத்துட்டு கலர் சேஞ்ச் ஆன உடனே தனியாக எடுத்து வச்சிருங்க. அதே வானல்ல ஒன் டீஸ்பூன் கடுகு, ஒன் டீஸ்பூன் சீரகம், ஒன் டீஸ்பூன் குழம்பு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கப் ரவையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அதுலேயே ஒன் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம கலந்து வச்சிருக்க தயிர் மிக்சர் இதெல்லாம் போட்டுட்டு உப்புமாவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ten to fifteen minutes low ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு அப்புறம் நிலக்கடலை பருப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியில தூவி சாப்பிட்டிங்கன்னா சும்மா வேற லெவலாக இருக்குங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மக்களே. பாய்.